ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம டிராவலிங் வந்து இன்னும் முடியல. ஓய்வு பெறாத டிராவலிங் ஆயிடுச்சு. எப்போவுமே நம்ம அப்படி ஒரு ரவுண்டு எங்கே போனாலும் ஒரு ரவுண்ட் அடிச்சிருவோம் நம்ம. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கே போகிறோம்? இப்போ நம்ம மருதமலைக்கு நீங்கள் வந்து பாருங்க. பாடமு முருகன் கோயிலுக்கு போகிறோம். சொல்லு, யார் கோயிலுக்கு? உனக்கு முருகன் பிடிக்குமா? எவ்வளோ பிடிக்கும்?
ரொம்ப பிடிக்கும்.
பொய் சொல்லாத, பொய் சொல்லாத,
பண்டப்பா
நீ பொய் சொல்லாதப்பா. எவ்வளோ பிடிக்கும்?
பண்டப்பா பண்டப்பா அம்மா பிடிக்கும்.
சரி, எவ்வளோ பிடிக்கும்னு சொல்லு. ஆ, எவ்வளோ பிடிக்கும்? பொய் சொல்லாத. சரி, சத்தியமாக அவளுக்கு பிடிக்குமா? அதனால நம்ம இப்போ நம்ம மேலே போய் கோயிலை பார்த்துட்டு நெக்ஸ்ட் வந்து ஈசா பார்ப்போம். அப்படி தான் நினச்சோம்.
ம்
ஈசா பார்ப்போம். ஈசா பார்த்துட்டு அதோட கோயம்புத்தூர் ட்ரிப் முடிஞ்சா முடிஞ்சோம்.
ஆமா, முடிஞ்சு.
சரி, அதுக்கப்புறம் எப்படி மைண்டுகள் மாறுதோ தெரியல, நம்ம அதுக்கப்புறம் பார்த்துக்கிடுவோம். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம மருதமலை போய் பார்த்துட்டு வருவோம். இப்போ வந்து நம்ம மருதமலைக்கு மேலே ஏறிட்டு இருக்கோம். அம்முட்டி நல்லா இருக்கா? அப்படி எப்படி இருக்கு?
வாங்கிட்டா.
இப்போ ஆரம்பிப்பான்னு எனக்கு தெரியும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ ஃபுல்லாக நிறைய இந்த மாதிரி சொப்பு கடைகள் அந்த மாதிரி கடைகள் தான் இருக்குது. என்ன சார் காலையில இந்த டிவைடர் இல்லை, இப்போ இருக்கு. அலௌடு இல்லையா உள்ள?
உங்க லைன்ல பிரசாதத்துக்கா?
ஆமாம், வண்டி போகுது வருது இல்லை.
ம் ம்
சரி, ரைட், மேலே போய் பார்ப்போமா? ஆ, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேலே போகிறதுக்கு வந்து ரூட் டைவர்ட் பண்ணி ரொம்ப லைனில் நிற்கணும் போல. கியூ அனுஷா.
ம் ம் ஆமா
நான் காலையிலே வரும்போது ஃப்ரீயாக இருந்துச்சு. காலையில் அந்த டிஃபன் வாங்க வந்தேன்ல, அப்போ ஃப்ரீயாக இருந்துச்சு. இப்போ இனி முருகர் வந்து நேற்று வந்து எங்களை அங்கே அங்கேன்னு விரட்டி கொண்டு வந்து இங்கே விட்ட மாதிரி இருந்துச்சு.
ஆமா, வா வான்னு கூப்பிட்டு
இன்னைக்கு வந்து நீங்கள் வந்தது போதும் வீட்டுக்கு போங்கன்னு விரட்டி விட்டோம். நேற்றுலேருந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பார்க்குற இடம்லாம் மயில்.
எங்க போனாலும் மயில்.
ஆமாம், அதனால எனக்கே வந்து ஒரு பூரிப்புல நான் சரி இன்னைக்கு நான் தான் அனிஷாவோட நான் தான் ஆர்வமாக இருந்தேன் இன்னைக்கு.
ஆமா,
சரி, அது வந்து ஏதோ ஒரு தடங்களாயிட்டு நம்ம இனி ஈசாவை பார்ப்போம்.
அவர் வந்து நம்மள மருதமலைக்கு கூப்பிடல, திருச்செந்தூருக்கு கூப்பிடுறாரு.
ம், பாப்பாக்கு மொட்டை போடையா?
ஆமா.
சரி, வந்துடுவோம், சீக்கிரமாக வந்துடுவோம்.
ம்
சரி, நீ அங்கே போய் பார்ப்போம். இங்கே தான் அன்னதானம் நடக்குன்னு சார்.
ம் ம் அங்க அம்மா லைன்ல நின்று.
ஏகப்பட்ட நேரம் ஆயிரும்.
சரி,
ஆ, தயிர் சாதம் போட்டு நல்லா இருக்குன்னு சார். ஆ
கொறி பொட்டியா எல்லாருக்கும்.
சரி வா, நீ அங்கே போய் பார்ப்போம்.
ம்
சார், கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் ஃபுல்லாக பாரு, தென்னை மரம், ஈச்சம்பரம்.
ஆமா, ஒரு குதிரை வயசு குதிரை.
அப்படி குதிரையை பார்த்தியா? சூப்பராக இருந்துச்சா அனிசா? இந்த பேரு ஈச்ச மரம்.
ஆ, இருக்கலாம்.
இதுக்குனால தான் ஈசான்னு வந்திருக்குமா பேரு? மேபியா. கொசு கடிக்காமா? அவளுக்கு கொசு கடிக்காம்பா, வசுக்குட்டிக்கு கொசு கடிக்காம்பா. கிட்ட நம்ம வந்துட்டோம்.
பஸ் இப்ப நம்ம பக்கத்துல வந்துட்டோம்.
அம்முட்டி நம்ம கிட்ட வந்துட்டோமா. கோயில் பார்ப்போம். பெரிய சிவன் இருப்பாங்க. நீ சாமி எப்படி கும்பிடுவா?
நீ இப்படி கையை வச்சு சாமி கும்பிடு.
எப்படி கும்பிடுவாம்மா?
பஸ் இன்னைக்கு அழகா வீடியோ எடுக்கணும்.
ஆமா. அம்முட்டி நம்ம எங்க வந்திருக்கோம்னு பார்த்துட்டியா? ஈசா வந்தாச்சு. அம்முட்டி சூப்பரா இருக்கா? இது உள்ளே ஏகப்பட்ட தூரம் போக இருக்குமோ?
அப்படிதான் போல.
இப்போ நம்ம கார் பார்க்கிங் போயிட்டு இருக்கோம். நம்ம உள்ள போனதுக்கு அப்புறம் தான் அனுஷா, இதுலேயே ஒரு சிவலிங்கம் ஒன்று இருக்கு.
அப்படியா?
ஆமாம், சிவலிங்கம்னா அந்த இது லிங்கம். ஐயனாரு சாமி
கண்ணு திறந்து ஃபுல்லா கிரீனிஷா இருக்கு பாத்தியா?
செம்மையா இருக்கு பார்த்தியா?
ஆனா வெயில் ரெண்டே
சரியான வெயிலாக இருக்குது. இப்போ இறங்க முடியுமா என்னன்னு தெரியல. ஸ்பீடு வந்து இருபது கிலோமீட்டர் தான் போட்டிருக்காங்க. நம்ம வந்து எத்தனை கிலோமீட்டர் போகிறோம்? கரெக்டாக போகிறோம். அக்யூரேட்டாக நம்ம இருபது கிலோமீட்டர் ஸ்பீடில்.
இதான் போக முடியுமா இருக்கு எங்களுக்கு.
எதில் இல்லை போகலாம்.
போகலாம், ஆனா இந்த திரும்ப
ஆட்கள்லாம் நடந்து போகிறதுனால இது வந்து ஸ்பீட் அதிகமாக போகும். இங்கேருந்தே நடந்து போகிறாங்கல்ல, எவ்வளோ லாங்குன்னு தெரியல. உள்ள
இன்னும் போகணுமா இருக்கு. இன்னும் நமக்கு சிலையே கண்ணுக்கு தெரியல.
எவ்வளோ இடம் போகிறான் என்ன? இது அவ்வளோ காடாக இருந்த இடம் தானே.
அம்மா
இதுக்கு தான் நடுவில் கொஞ்சம் ப்ராப்ளம் வந்துச்சு. அப்படி தான் காடு ஃபுல்லாக இது பண்ணதுனால
அது தெரியல. சரியா
ம்
நம்ம நடந்து நம்மளும் நடந்து வெயில் நடந்த கிளைமேட்டுக்கு நடந்து போலாம்.
வெயில்னு நடந்து போயிருக்கலாம். ஆனால் கார் பார்க்கிங் வெளியே இல்லையே, நம்ம வெளியே விட்டு போக முடியாது. சரி, அப்படியே உள்ள போய் பார்ப்போமா?
கார் பார்க்கிங் இதோ வந்து விட்டது.
வந்து விட்டது.
இதை விட்டுட்டா இன்னும் கொஞ்சம் இந்தா வந்துட்டு.
அது தெரியுது, ஈசா சேலை தெரிஞ்சுட்டே. இதில் வந்து கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா காருக்கு முப்பது ரூபா, பைக்குக்கு பத்து ரூபாயா போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்கு பார்த்தியா? நடக்கணும் அனிசா, எவ்வளோ தூரம் நடக்கணும்னு பார்த்துக்க.
அம்மா ஆமா,
ஆனால் நடக்கிறதுக்கு நல்ல புல்வெளியாக அழகாக இருக்குது.
கொஞ்சம் வெயில் இல்லாம இருந்தா இன்னும் அழகா இருந்திருக்கும்.
ஆமாம், நம்ம ஒரு வழியாக ஈசா பார்க்கிங் வந்தாச்சு. விட்டுட்டு வந்து சாப்பிட்டுருக்கோம். அங்கே வெளியில் இந்த இடம் தெரியாதுல்ல, அதனால கொஞ்சம் தள்ளி வெளியிலேருந்து நாங்கள் சப்பாத்தியும் ஃபுல்லாக வெஜ், பியூர் வெஜ் ஆகிட்டா தான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாயிருச்சு. வேறு வழியில் ஹோட்டலில் சப்பாத்தி அனிசாவுக்கு வந்து ரெண்டு சப்பாத்தி, எனக்கு சாப்பாடு பின்னாடி வாங்கி வச்சிருக்கு. ஷேனை வந்து கெட்டி போட்டாச்சு. இப்போ ஏன்னா வந்து சோறு திங்க விட மாட்டா. கொஞ்ச நேரம் இந்த இதில் கெட்டி போட்டிருக்கேன், அசைய முடியாது தம்பி அப்படி கிடப்பாரு. வசுக்குட்டி வந்து பின்னாடி ஜாலியாக ஃபோன் பார்த்துட்டு, அம்முட்டி சாப்பிட்டியா? ஒரு வாய் எடுத்து வை அம்முட்டி. ஆ சாப்பிடுமா, சீக்கிரம் ஒரு வாய் எடுத்து வை. சாப்பிட்டு சாப்பிட்டு ஒரு வாய் வச்சுட்டு ஃபோன் பார்க்கணும். ஆ வச்சுக்கா வச்சுக்கா. சூப்பர். ஃபோன் பார் ஃபோன் பார் ஃபோன் பார். சீக்கிரம் சாப்பிட்டு நம்ம கோயிலுக்குள்ளே போவோம். நம்ம வந்து ஈசாலேருந்து இறங்கி அப்படியே ரன்னிங்கில் கிளம்பி போயிட்டே இருக்கோம். அம்முட்டி என்ன பண்ணுறா? என்னம்மா எங்கே போகணும்?
அங்க போனோம்.
என்ன கும்பிடணும்? சாமி கும்பிடணுமாம்மா? ஐயா
நடந்து வரியா? வசதி செப்பல்
அம்முட்டிங்க பாரு. ஆயிரம் கண் உன் என்றால் உன் ஒரு கண் ஒரு கண் கூட பாராதா.
என்னை
ஈசா வந்து எல்லாருமே வெறும் அந்த சிலை மட்டும்தான் சொன்னாங்க. உனக்கு வந்து என்ன தோணுதுங்க? அட்மாஸ்பியர் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. அது என்னது அட்மாஸ்பியரா? அவ்வளோ அழகு பத்தியா? சுற்றி மலை, இந்த ஒரு கேப் மட்டும்தான், அதை சுற்றி மலையாக இருக்குது. சென்டரில் சிவன் சிலை அவ்வளோ அழகாக இருக்கு. உம்மா உம்மா ம் சரி பாப்பா தராளா? உம்மா உம்மா தரா பாப்பா.
பாப்பா உனக்கு
சரி கண்டுபிடிச்சிட்டாளா? தேடி அலையுது பேரு. இரு அலையிட்டு கொஞ்ச நேரம் விடு. தேடு நீ.
பூச்சாண்டி தூக்கிட்டு போயிடுவோம், நாங்கள் விட்டு போயிடுவோம். நீ அப்படி ஓடனே ஓடாதம்மா, விட்டு போயிடுவோம்.
நம்ம கூடயே இருந்துக்கமா தொலைஞ்சிருவா நீ, சரியா?
வந்துருமா, தொலைஞ்சிருவாம்மா. நீ சாமி கும்பிட்டு அங்கே பாரு, சாமி பாரு.
வா அம்மா மூக்க தா, அம்மா மூக்கு
நம்ம ஒரு ஃபோட்டோ எடுப்போம் சாமிகிட்ட. சாமி கும்பிட்டு ஓடிப்போம்.
மூக்கு தொடக்க.
சாமி கும்பிட்டு சாமி கும்பிட்டு. அனிஷா இப்போ வந்து ஈசாவை ஃபுல்ஃபில் பண்ணியாச்சா? பஸ்ஸுக்குட்டி வந்து ப்ராங்க் பண்ணுறதா மிச்சம் என்ன? இப்போ பிரம்மாண்டமாக இருக்கு. அனிஷா உனக்கு வந்து என்ன ஃபீல் வருது?
அந்த மலையை விட ஹைட்டான இங்க பாரு. ஏய் வசு,
ஏழை இங்கே வா டவுசரு.
ஏய் வாங்குடா.
இல்லை அது ஒன்று ஒரு அமைதியான ஒரு ஒரு ஃபீல் பார்த்தியா?
ஆமா, அமைதியான ஒரு முகம். ஆமா,
செம்மையாக இருக்குது. இது வந்து வெறும் சிலை தான் சொல்லிட்டு யோசிக்காமல் வந்து சுற்றி பார்க்கலாம். என்ன அனிஷா? அனிஷா இங்கே எங்கேயா?
மலையை விட ஹைட்ல இருக்கு பாத்தியா?
ஆ ஆ இதான் மாட்டு வண்டி பயணம் போல. இங்கே
மா- நம்மளும் மாட்டு வண்டியில போயிருவோம்.
மாட்டு வண்டியில் போகலாம். ஆனால் டைம் ஆகிட்டேன். நீ ஃபுல் வியூ தான் செம்ம பார்த்தியா?
பாரு, இங்க பாரு, பயம் இல்லாம ஓடுறது.
பா சரி வாங்கி ஒளிஞ்சிருவோம் வா, ஒளிஞ்சிருவோம். இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா அப்படின்னு இல்லை. இப்போ வந்து வசக்குட்டி ஆல்ரெடி ப்ராங்க் பண்ணி ஒரு வீடியோ எடுத்து நின்று நின்று வேற உனக்கு எதுக்கு இந்த ஓட்டம்? அம்மா விட்டு போனீங்கன்னா பூச்சாண்டி தூக்கிட்டு போயிருவான். அம்மா கையை பிடிச்சிட்டு வா, நட நடங்க போட்டு. அம்மா விட்டு போகாதம்மா, பூச்சாண்டி தூக்கிட்டு போயிருவோம். ஆ என்னம்மா? நான் வரல, நீங்கள் போங்க. டாட்டா. அனிஷா, ஈசால என்ன இப்போ விசேஷம் இன்னைக்கு நம்ம வந்த அன்னைக்கு? பயங்கர வரவேற்பா இருக்காங்க. நமக்கு தான் வரவேற்பா. இங்க ஒரு பயங்கர வேற லெவல்ல பாதுகாப்புலாம் கொடுத்த மாதிரி இருக்கு திடீர்னு. பைக் சாமியார் வராரா? பைக் சாமியார்
Sadhguru did a lone motorcycle ride from London to Coimbatore, about thirty thousand kilometers.
அதான் சம்பூர்ணா அவர் தானே? ah அண்ணா வராருல கார்ல.
This is to create people's support and make the policy changes happen.
இந்த மக்களுக்கு மரியாதை இருக்க மாட்டேங்குதப்பா. என்ன
So only all of us can raise our voice together to ask the government this will happen.
அம்முட்டி அங்க பாரு, பூட்டேன் பூட்டேன பாரு, பூட்டேன பாரு.
Now to show support for Save Soil, you can hold this, you can hold these placards and you can come forward near the stage area.
ஓ அங்கிருந்து பைக்ல வந்துருவாருன்னு நினைக்கிறேன்.
We'll be doing a very small Save Soil dance together.
Those who wish to show support for Save Soil, you can hold this and you can come forward in the front area.
ஓ, அங்கேருந்து நடந்து வராரா பைக்கில் வராரா?
தாடி தான் தெரியுது.
We'll be doing a very small Save Soil dance together.
அம்மட்டிங்க மாதிரி பூட்டேன் பூட்டேன் Dance ஆட வரா இருக்குமா?
Come little front, facing towards Adiyogi. Straight line, you can join my line. Face.
Come come.
வணக்கம், பயங்கரமா இருக்கு. நடந்து போலாமா? அவர் போயிட்டாருமா, அவரு பறந்து போயிட்டாருமா. அப்படியே நம்ம ஈசா பார்த்துட்டு முடிச்சுட்டு கிளம்பியாச்சு.
You can come back here at seven o'clock for Adiyogi Deva Darshanam.
நமக்கு வந்து சாமி மேலே நம்பிக்கையே தவிர சாமியார் மேலே
Light show will be happening here
நம்பிக்கை இல்லை.
நோ நம்பிக்கை கிடையாது.
at seven o'clock.
அதனால் வந்து நம்ம இப்போ பார்த்துட்டோம்.
Thank you so much for joining us.
இப்போ அந்த அவரோட டான்ஸ்லாம் நம்ம நிறைய வீடியோவில் பார்த்துருக்கோம்.
Now requesting our Save Soil volunteers to distribute Save Soil brochures and stickers to all the visitors.
நம்ம இப்போ நேரில் பார்த்துருக்கோம் அவரு. சரி ஓகே, டாட்டா பாய் பாய், கிளம்புமா.
பாய். ஆ
இப்போ இப்போ வந்து இன்னும் வந்து இப்போ அங்கே டான்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ப்ரோக்ராம் அவர் தானே
ஆமா, ஸ்டெப்ல
ஸ்டெப்பு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆமாம், இனி வந்து சரி ஓகே டன். சாமியை பார்த்ததில் மிக்க மகிழ்ச்சி. சிவன் சிலை வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது நினச்சா பிரம்மாண்டமாக அவ்வளோ அழகாக இருக்குது. பார்த்ததில் மிக்க மகிழ்ச்சி. பாய் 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 பாய். அம்மாட்டி பாய் சொல்லு.
This very body is soil.
அம்மாட்டி பாய்.
My body,
Ammu பாய் பாய் சொல்லிடு.
அதெல்லாம் என்னது சாப்பிட்ற ஐட்டம்?